ஹாய், இது Monday mini vlog. 5 மணிக்கு நான் எந்திரிச்சு வரதுக்குள்ளே இவர் 4:30க்கு தீபமெல்லாம் பற்ற வச்சாச்சு. இவர் எப்போவுமே ஒரு 4:30க்கு கோயிலுக்கு போவாங்க. அதனாலவே ஒரு 4:30க்கு தீபமெல்லாம் பற்ற வச்சுட்டு கோயிலுக்கு போயிருக்காங்க. நேற்று ரெண்டு பேர்த்துக்குமே ஸ்கூல் ரீஓப்பன் டேங்கிறதுனாலவே குக்கிங் எல்லாமே சீக்கிரமாக முடிக்கணும். அதனாலவே நான் காலையிலேயே ஸ்டவ் எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு காஃபி எல்லாம் வச்சு கொடுத்துட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நான் எல்லா வேலையுமே முடிச்சதுக்கப்புறம் பெரிய பாப்பா வந்து சொல்கிறாங்க, அசைன்மெண்ட் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் லீவ் எடுத்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் ப்ளீஸ்மா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, என்ன பண்ணுறது, ரொம்ப கம்பல் பண்ண முடியாது, நீ இன்றைக்கி அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு போன்ட்டு அவளை வந்து லீவ் எடுக்க சொல்லிட்டேன். இதனாலவே சின்ன பாப்பாவுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நான் மட்டும் ஸ்கூலுக்கு போகிறேன், அக்கா மட்டும் ஸ்கூலுக்கு வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக அவளை வந்து கன்வின்ஸ் பண்ணி ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டேன். அவங்க அப்பா தான் ரொம்ப செல்லம் கொடுத்துட்டு இருந்தார். அவங்களுக்கும் கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஒர்க் இருந்துச்சு. அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் ஹாப்பியாக போயிட்டா. அசைன்மெண்ட் எழுதிட்டு இருக்கிற கேப்பில் மேகி ஜூஸ் எல்லாமே அவங்க தான் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதெல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ள 3:30க்கு சின்ன பாப்பா வந்தாங்க. அவங்களுக்கும் ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் 6 மணிக்கு அவங்க டியூஷன் போயிட்டாங்க. நைட்டுக்கு பன்னீரும் நானும் தான் பண்ணியிருந்தேன். அப்போ இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. ஓகேங்க, பாய்.